இன்றைக்கி நான் இறா பிரியாணி செய்திருக்கிறேன். எப்படி செய்தேன்ட்டு பாருங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள். நாலு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் செய்திருக்கிறேன். கடாயை வச்சுக்கலாம். செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம் ஊற்றிருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், நாலு லவங்கம், ஸ்டாரு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டாச்சு. நாலு வந்து மீடியம் வெங்காயம், நாலு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனாக வதங்கணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிட்டால் சீக்கிரமாக வதங்கி வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். தக்காளி பழம் நாலு போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா எவ்வளோ வதங்குற வதக்குறோமோ அவ்வளோவும் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு வதங்கிடுச்சு. இப்போது நல்லா வதக்கிட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு கிலோ இறா கழுவி மஞ்சள் மஞ்சள் தூளும் சால்ட்டும் போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சேன். அதை எடுத்து போட்டுக்கலாம். முக்கால் கிலோ அரிசிக்கு நான் ஒரு கிலோ இறா எடுத்துருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த இறாவில் வந்து இந்த மசாலா வந்து நல்லா ஊறுற அளவுக்கு அது நல்லா வதக்கணும். நல்லா அதில் போய் மசாலா வந்து இந்த இறாவில் நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. இப்போ நான் வந்து முக்கால் கிலோ அரிசியை நான் எடுத்துருக்கிறேன். கழுவி ஊற வச்சுருக்கிறேன் பாஸ்மதி அரிசி. இந்த டம்ளரில் மூணு டம்ளர் வந்தது பாருங்கள். மூணு டம்ளர் அரிசி வந்தது. இது நான் கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி நான் ஊற்ற போகிறேன். இந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியை அதை பாருங்கள் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இது நல்லா பத்து நிமிஷம் வேக வைக்கணும். இது பாருங்கள், மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ மன வாசனையாக இருக்குது பாருங்கள். அரிசியே போடலை, பிரியாணி வாசனை அந்த அளவுக்கு அவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். இப்போ அரிசியை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சாறு, ஒரே ஒரு பழம், சின்ன பழம், அந்த சாறு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சால்ட்டு வந்து தி திட்டமாக போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்குறோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எப்படி பாருங்கள். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், பாதி அளவுக்கு வந்து வெந்திருக்குது. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் பொறுத்து சிம்மில் வச்சிடணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள் சாப்பாடு. நல்லா குழையாத நல்லா பள பளன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே மணமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதேமாரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.